அடியே நெட்டச்சி, என்னடி சேவலையே பார்க்காத மாதிரி ஆன்னு பார்த்துக்கிட்டு கிடக்குறவ?
அதுவா மொட்டை ஆச்சி, நம்ம வீட்டுகள்ல என்னதான் தீனிய போட்டு பார்த்து பார்த்து வளர்த்தாலும் கோழியும் சேவலும் எலும்பும் தோலுமாத்தே இருக்கு. ஆனா இங்க பாருங்க, என்னமா கொழுக்கு மொழுக்குன்னு இருக்கு. யாரு வீட்டு சேவல் இது?
அடியே, இது வடக்குப்பட்டி ராமசாமியோட சேவலடி. அடியே சின்ன பொண்ணு, வடக்குப்பட்டி ராமசாமிட்டு இந்த சேவல் மட்டும் இல்லட்டி, நிறைய கோழி, சேவல், ஆடு, மாடு எல்லாம் மொய் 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 மொய்ன்னு நிக்குதுடி.
ஓ அப்படியா? எனக்கு இந்த சேவலை பார்த்ததுல இருந்து சேவல் கறி சாப்பிடணும் போல ஆசையா இருக்கே. ஏ ராணியக்கா, இந்த சேவலை புடிச்சு குழம்பு வச்சு சாப்பிடுவோமா?
ஏட்டி, இந்த விஷயம் மட்டும் வடக்குப்பட்டி ராமசாமி காதுல மட்டும் விழுந்துச்சா ஒழுசு, நம்ம எல்லாரையும் வெட்டி குழம்பு வச்சு அவன் குடிச்சு புடுவான்டி. எப்ப பார்த்தாலும் சோறு, குழம்பு, கறி, மீன் சொல்லிக்கிட்டே கிடப்பா. செத்த வாயை மூடிக்கிட்டு இருக்கா.
ஏன் இப்படி அடுத்த வீட்டு கோழியையும் ஆடையும் பிடிக்கிறதுக்கு இப்படி பயப்படுறாங்கன்னே தெரியவே இல்லையே. கோழியோ சேவலோ புடிச்சோமா அடிச்சோமா குழம்பு வச்சு குடிச்சோமான்னு போய்கிட்டே இருக்கணும். இந்த ஊர்ல நான் மட்டும்தான் தைரியசாலி போல இருக்கு, மித்த எல்லாம் சோப்பலாங்கியால இருக்குங்க.
அடியே நெட்டச்சி, சும்மா இருடி. அந்த வடக்குப்பட்டி ராமசாமி ரொம்ப பொல்லாதவன். நீ இந்த வார்த்தை சொன்னதை கேட்டாலும் கம்பெடுத்துக்கிட்டு அடிக்க வந்துருவான்டி.
மொட்டை ஆச்சி, நீங்க என்னதான் சொன்னாலும் அந்த சேவலை பார்த்ததுல இருந்து என் வாயெல்லாம் துடிக்குது ஆச்சி. கறியை சாப்பிட்டதையும் அடங்கும் போல இருக்கு.
ஆமா, வாயி துடிக்குது. துடிக்கிற வாயில கட்டை எடுத்து ரெண்டு அப்பு அப்புனா துடிக்குமா? ஆமாண்டி சின்ன பொண்ணு, சேவல் கறிக்கு ஆசைப்பட்டு உயிரை விட்டு புறாத. இவ புத்தி என்னைக்கிட்டே மாறுமோ? அடுத்தவங்க பொருளுக்கு இப்படி ஆசைப்படுறாளே.
ஆமா, நான் தான் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறேன். இவங்கெல்லாம் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைவே பட மாட்டாங்க. பெரிய நல்லவங்க மாதிரிதான் பேசுவாங்க. மித்த பேர் சொன்னா கூட ஒரு வகையில ஏத்துக்கலாம். ஆனா அந்த கோணாவாய் சரோஜாக்கா இருக்கே, நீ அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டீங்க. மொத ஆளா நீங்க தான் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு நிப்பீங்க.
இவளுக்கு என்னைய வம்பிழுக்காட்டி பொழுது போகாதே.
கூவுற குயிலு சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, அத நீ கொஞ்சம் கேட்டு மாமா சேவல் கறி சாப்பிடலாமா, மாமா சேவல் கறி சாப்பிடலாமா?
அடியே கிறுக்கு புடிச்ச சின்ன பொண்ணு, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடி. நீ பாடுறத கேட்டாலே அவன் கத்தி எடுத்துட்டு வந்துருவான்டி. அவனை பத்தி தெரியாம இப்படி இருக்காளே. ஆமா, இவ ரொம்ப ஓவராத்தான் போய்கிட்டு இருக்கா. இவளுக்கு நாக்குல சூடு போட்டு இழுத்து விடணும். அப்படி என்ன அடக்க முடியாத வாயி? இவ பேசுறத கேட்டாலே கூட யாராவது போய் ராமசாமிட்ட வத்தி வச்சு விட்டுருவாங்க. அப்புறம் நாம எல்லாருமே சேர்ந்து மாட்டணும்.
ஏன் ராணி அக்கா, மித்த பேர் தான் பயந்தான் கோழிக. வசந்தி அக்கா, ராணி அக்கா, நீங்க ரெண்டு பேரும் என்ன இப்படி சேர்ந்து புட்டிய? நான் எது பண்ணாலும் நீங்க தானே என்கரேஜ் பண்ணுவீங்க.
இங்க பாருடி, நீ நல்லது பண்ணா என்கரேஜ் பண்ண வேண்டியதுதான். அதுக்காக இப்படி திருடுறன்னா போய் என்கரேஜ் பண்ண முடியுமா?
ஓஹோ, அன்னைக்கு மட்டும் தென்னந்தோப்புக்குள்ள போய் தேங்காய பறிச்சு பறிச்சு போட்டதுக்கு ஆளுக்கு 10 10 காயா எடுத்துட்டு போனீங்க, அது திருட்டு இல்லையா? அன்னைக்கு ஒரு நாள் முருங்கக்காய் வைக்காம சாம்பார் நான் வைக்க மாட்டேன்னு போராடிக்கிட்டு நிண்டியே, பக்கத்து தோப்புல இருந்து கட்டுக்கட்டா முருங்கக்காய் பறிச்சு கொடுத்தேன், அதை வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கையில உனக்கு திருட்டு தெரியலையா?
அடியே ராணி, இப்படி வெட்டியா உட்கார்ந்திருந்தா எதையாச்சும் யோசிக்க தாண்டி தோணு. ஒரு வேலை வெட்டி செஞ்சா இப்படி யோசிக்க தோணுமா? ஆமா சரோஜாக்கா, நீங்க சொல்றது உண்மைதான். சும்மா வெட்டியா இருக்கிறதுனால தானே கண்டபடி பேசிக்கிட்டு இருக்கா. ஒரு 100 நாள் வேலை இருந்தாலாவது அங்க போய் வேலையை பார்த்தோமா, நாலு வீட்டு கதையை பேசணுமா, சீக்கிரம் வந்தோமா, சம்பளம் வாங்கினோமான்னு இருப்போம். எடுவட்ட பையங்க ஒரு நாளைக்கு வைக்கிறாங்க, 9 நாளைக்கு வைக்க மாட்டாங்களே 100 நாள் வேலை. அக்கா, இப்ப தாத்தா எனக்கு ஞாபகம் வருது, நல்ல வேலைக்கு ஞாபகப்படுத்துன. நாளைக்கு 100 நாள் வேலைக்கு இருக்கான் சூப்பரண்டுக்காரி சொல்ல சொன்னாக்கா. ஓ அப்படியா வசந்தி, சரி சரி.
ஒவ்வொரு ஆளுக்கு பெரிய பெரிய வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிக்கணும் தான் ஆசைப்படுவாங்க. ஆனா இந்த குரூப்ஸ் எல்லாம் 100 நாள் வேலை இல்லைன்னு இவ்வளவு ஆதங்கப்படுகுதே.
அடியே சின்ன பொண்ணு, எங்களுக்கும் கை நிறைய சம்பாதிக்கணும் தானடி ஆசை. ஆனா என்ன செய்யறது, நம்ம படிச்ச படிப்புக்கு இந்த 100 நாள் வேலை தானடி செட் ஆகும். வேற கலெக்டர் வேலையா கொடுப்பாங்க. அதான உப்பு விற்க போனா மழை பெய்யுது, மாவு விற்க போனா காத்தடிக்குது, இப்படி சுத்தி சுத்தி அடிச்சா நம்ம என்ன செய்யறது?
அக்கா, வாழ்க்கையில பல தடங்கள் வரத்தாக்கா செய்யும். அதுக்காக இப்படியேவா உட்காந்துருக்க முடியும்? இந்த 100 நாள் வேலை சம்பளத்தை வச்சே நம்ம அம்பானி ஆயிர முடியுமா? உழைக்கணுக்கா, உழைச்சு பல பிசினஸ் பண்ணி தாக்க முன்னேற முடியும்.
அடப்பாடி, பிசினஸ் பண்றாங்க பிசினஸ், எல்லா பிசினஸும் ஊத்திக்கிட்டு தானே போகுது. பாட்டி, எனக்கு ஒரு யோசனை டி. என்ன மொட்டாச்சி சொல்லுங்க. பாட்டி, நீங்களும் பல பிசினஸ் ஆரம்பிச்சிட்டீங்க, ஆனா ஒண்ணும் உருப்படல. மழையோ வெயிலோ ஒரு கஞ்சி இருந்தாலும் அதை தொட்டுக்க ஊறுகாய் தாண்டி மெயின். பேசாம ஊறுகாய் பிசினஸ் ஆரம்பிச்சிருவோமா? மொட்டாச்சி, யோசனையெல்லாம் நல்லாத்தான் இருக்கு. அந்த ஊறுகாய் செய்யறதுக்கும் காய்கறி எல்லாம் தேவைப்படுமே. அக்கா, அதான் ஞாயிற்றுக்கிழமை சந்தை போடுவாங்கல்ல, சந்தையில எல்லாத்தையும் வாங்கிட வேண்டியதே. ஆமா ராணி, இதுவும் நல்ல யோசனையாத்தே இருக்கு. ஊறுகாய் கெட்டும் போகாது, ஊசியும் போகாது, விக்காட்டியும் நம்ம குடும்பத்துக்கு எடுத்து சாப்பிட்டுக்கலாம் ராணி.
ஏய் எப்பா, செத்த உட்கார்ந்து இருந்தா நம்மளுக்கு தான் பல யோசனை வரும்னு நினைச்சா இந்த மொட்டாச்சிக்கும் பல யோசனை வரத்தையும் செய்யுது. இப்படி சும்மா உட்கார்ந்து இருந்தா யோசனை வரத்தையும் செய்யும் போல இருக்கு. இந்த குரூப்ல திடீர் திடீர்னு முடிவெடுக்கிறாங்க, திடீர் திடீர்னு பிசினஸ் பண்றாங்க. ஏ எப்பா, எது என்னமோ ஏதோ திங்கிறதுக்கான ஊறுகாய் தான் செய்யறாங்க. ஊறுகாயெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கத்தானே செய்யும். பிசினஸ் பண்றேன் பிசினஸ் பண்றேன்னு நம்மளும் வலிச்சு வாயில போடலாம்.
பாட்டி ராணி, உனக்கு என்னென்ன ஊறுகாய் போட தெரியுமிட்டி? மொட்டாச்சி, மாங்காய் ஊறுகாய்னா நான் அற்புதமா போடுவேன். மித்த ஊறுகாயெல்லாம் எனக்கு அவ்வளவா செஞ்சு பழக்கம் இல்ல ஆச்சி. ராணி, இப்பெல்லாம் நண்டு ஊறுகாய், மீன் ஊறுகாய், கருவாடு ஊறுகான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு என்னமோ மாங்காய் ஊறுகாய் செய்ய தெரியும்னு சொல்ற. மாங்காய் ஊறுகாய் போட்டா வியாபாரம் நல்லா நடக்குமா? அடியா, அதெல்லாம் நல்லா நடக்கும்டி. அந்த காலத்துல இருந்து மாங்காய் ஊறுகாய் தானே ஃபேமஸ். ஆமா சரோஜாக்கா, எனக்கு தெரிஞ்சதானே நான் போட முடியும். தெரியாததை ஏதாவது சொதப்பி விட்டுட்டேன்னா நம்மளுக்கு லாஸ் ஆயிரும்ல.
ஆமா, பல கோடி பிசினஸ் அப்படி லாஸ் ஆயிட்டாலும் 10 மாங்காயை வாங்கி ஊறுகாய் போடுறதுக்கு இவ்வளவு பெரிய பில்டப்பா? ஏக்கா, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தெரிஞ்ச பிசினஸ் தான் ஆரம்பிக்கணும். உனக்கு மாங்காய் ஊறுகாய் தானே போட தெரியும், மாங்காய் ஊறுகாயே பிசினஸ் பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்ச சொந்தக்கார தோப்பு ஒண்ணு மாங்காய் தோப்பு இருக்குக்கா, அங்க போய் ஃப்ரீயாவே மாங்காயெல்லாம் பறிச்சுட்டு வந்துருவோம்.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி சொல்ற? உங்க சொந்தக்காரங்களுக்கு மாங்காய் தோப்பு இருக்கா?
ஆமா ராணி அக்கா, அந்த தோப்புல போனா ஃப்ரீயாவே மாங்காயை பறிச்சுட்டு வந்து நம்ம ஊறுகாய் பிசினஸ் ஆரம்பிக்கலாம்க்கா. 10 பைசா செலவு இருக்காது.
என்னது, இவங்க சொந்தக்காரங்களுக்கு மாங்காய் தோப்பு இருக்கு, அங்க போய் பறிச்சுக்கிறவா? நம்ப முடியலையே. அடியக்கலா, அதான் நெட்டச்சி சொந்தக்காரங்க வீட்ல மாங்காய் தோப்பு இருக்குன்னு சொல்றாள்ல, வாங்க போய் பறிச்சுட்டு வருவோம். ஆ சரி ஆச்சி, போவோம். ஏட்டி, மாங்காய் தோப்பு பக்கத்துல இருக்கா இல்ல தூரத்துல இருக்கா?
அக்கா, நடந்து போற தூரத்துல தான்க்கா இருக்கு, வாக்கா நான் கூட்டிட்டு போறேன்.
இவ கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சதுக்கு இந்த மாங்காவாவது கிடைக்குதே. வாங்க எல்லாரும் போவோம்.
பிரியா, பிரியா, உன்னைய பார்க்காம என்னால இருக்க முடியல பிரியா. பிரியா, உன்னைய பார்த்த பின்னாடிதான் இந்த உலகத்தோட அர்த்தமே புரிஞ்சிச்சு பிரியா. ஆனா அந்த சந்தோஷம் நிலைக்கவே இல்லையே பிரியா. பிரியா, என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். சத்தியமா சொல்லுறண்டி, உன்னை யாருக்கும் தரமாட்டேன். நீ இல்லாத வாழ்க்கை இந்த உலகத்திலே நடி. பிரியா, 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 என்னைய மாதிரிதான் நீனும் கஷ்டப்படுவேன்னு நினைக்கிறேன் பிரியா. கஷ்டப்படாத பிரியா. உன்னைய விட்டுட்டு வேற யாரையுமே நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், மாட்டேன், மாட்டேன். இந்த ஜென்மத்துல கல்யாணம்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா அது உன்னோட தான் பிரியா. பிரியா, பிரியாட்ட ஒரு போன் பண்ணி கூட பேச முடியலையே. அப்பா என் போனையும் புடுங்கி வச்சுக்கிட்டார். நான் ஆசைப்பட்டதெல்லாம் அப்பா சின்ன பிள்ளையில வாங்கி வாங்கி கொடுப்பாரு. பிரியாவையும் நான் ஆசைப்பட்டு தானே கேக்குறேன். ஆனா பிரியாவை எனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டாரு.
சிவா, ஏல சிவா, ஒரு வாய் சோறு கூட சாப்பிடாம இப்படி கொலப்பட்டினியா கிடக்கியல. உங்க அப்பா குணம் தான் உனக்கு தெரியும்ல, ஏல இப்படி பண்ற?
அம்மா, எனக்கு பிரியா ரொம்ப பிடிக்கும்மா, பிடிக்கும்.
சிவா, அழுகாதப்பா. நீ அழுதா அம்மாவுக்கு தாங்காதப்பா.
ஏல சிவா, ஒரு வாய் வந்து சாப்பிடல. நீ சாப்பிடாம அம்மாவும் பட்டினியா கிடைக்கல, வாழ.
எனக்கு சாப்பாடு ஒண்ணு வேணாம், எனக்கு வேணாம்.
ஏப்பா சிவா, உங்க அப்பா குணம் தெரிஞ்சு இப்படி பிடிவாதம் புடிச்சுக்கிட்டு இருக்கியப்பா, ஏப்பா இப்படி பண்ற? ஏப்பா சிவா, உங்க அப்பா கௌரவம் பிடிச்சவர்ப்பா. ஒரு நாள் நீ ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாருப்பா. அத மறந்துட்டு வேற வேலை வெட்டியே போய் பாருப்பா.
முடியாதும்மா, முடியாது. நான் அந்த பொண்ணுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். கல்யாணம் பண்ணுனா அந்த பிரியாவை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், கல்யாணம் பண்ணுவேன்.
சிவா, அம்மா சொன்னா கூட நீ கேட்க மாட்டியா? ஏழை இப்படி பண்ற? உனக்கு நான் தான் செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்துட்டேன்னு உங்க அப்பா வேற என்னைய திட்டிக்கிட்டு கிடக்காரு. ஏழை இப்படி பண்ற? நம்ம குடும்பம் மானம் மரியாதைக்கு கட்டுப்பட்டு உங்க அப்பா சொல்றதை கேளுல, உன் வாழ்க்கை நல்லா அமையும். உங்க அப்பா ஒண்ணும் உன்னை கெட்டு போக சொல்ல மாட்டாருல. நீ நல்லா வாழ்ந்த அவருக்கு தானே பெருமை.
அம்மா முடியாதும்மா, முடியாது. பிரியா மாதிரி மருமக கிடைக்க நம்ம தாம்மா கொடுத்து வச்சிருக்கணும். இந்த ஜென்மத்துல கல்யாணம்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா பிரியாவோடதாம்மா. இல்லைன்னா நான் கல்யாணமே பண்ணிக்கிற மாட்டேன். என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறவேம்மா.
சிவா, என்ன வார்த்தை பேசுற? இப்படி எல்லாம் பேசாதல, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுல. இப்படி எல்லாம் பேசாதல, பேசாதல, பேசாதல. ஏல சிவா, இந்த குடும்பத்துல உங்க அப்பா வச்சதுனால சட்டம். உங்க அப்பாவை மீறி எந்த இதுவும் செய்ய முடியாதுல என்னால. கொஞ்ச நாளை போகட்டும்ல, நீ கிளம்பி ஆபீஸுக்கு போ.
முடியவே முடியாதுமா. பிரியாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா தான் நான் ஆபீஸ்க்கு போவேன். இல்ல நான் எங்கேயுமே போக மாட்டேமா. இந்த ரூமுக்குள்ளதான் அடைஞ்சு கிடப்பேன், ரூமுக்குள்ளதான் அடைஞ்சு கிடப்பேன்.
உங்க அப்பாரு மாதிரியே நீனும் அடம் பிடிச்ச நான் என்னல செய்யறது? எனக்கு நீனும் முக்கியம், உங்க அப்பாரும் முக்கியம்ல. என் நிலைமை யாருமே புரிஞ்சுக்கிற மாட்டீங்களே.
அம்மா நீ கவலைப்படாதம்மா, நீ போய் சாப்பிடு. அப்பா ஒரு நல்ல முடிவு சொல்ற வரைக்கும் நான் ஆபீஸுக்கும் போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன்.
ஏல சிவா, உங்க அப்பா மாதிரியே நீ அடம் பிடிக்கிறல. நான் யாருக்குன்னு சப்போர்ட் பண்ணுவேன்? எனக்கு என் புள்ளையும் முக்கியம், என் புருஷனும் முக்கியம். என் புள்ள இப்படி பட்னியா கிடக்கானே ஆண்டவா.
பிரியா, யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த ஜென்மத்துல நீ தான் எனக்கு பொண்டாட்டி. உன்னை நான் கைவிட மாட்டேன் பிரியா, கைவிட மாட்டேன்.